நாட்டை காக்க மோடி தேவை என்று பேசுகிறார். யார்? இபிஎஸ் பேசுகிறார், ஓபிஎஸ் பேசுகிறார். நான் கேட்கிறேன், நாட்டை காப்பவர் என்றால் சிஆர்பிஎஃப் வீரர்கள் 44 பேர் கொல்லப்பட்டார்களே, ஏன்? மோடி காவலாளி என்று சொல்லுகிறார். உண்மைதான், மோடி காவலாளி தான். யாருக்கு காவலாளி? விஜயமல்யாவுக்கு காவலாளியாக இருக்கிறார், எடப்பாடிக்கு காவலாளியாக இருக்கிறார், விஜயபாஸ்கருக்கு காவலாளியாக இருக்கிறார். பொள்ளாச்சியில 200க்கு மேற்பட்ட இளம்பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி அதிலே பல பேர் தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார்களே, அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு துணையாக நின்று பணியாற்ற வேண்டிய அவர், ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் பாதுகாப்பாக ஒரு பாதுகாவலாளியாக மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார், தவிர வேற அல்ல. இன்றைக்கு நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஓபிஎஸ் மகனுக்கு இந்த தொகுதியை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஓபிஎஸ் மகன் என்ற தகுதியை தவிர வேற ஏதாவது தகுதி அந்த வேட்பாளருக்கு உண்டா? கரூர் அன்புநாதன் வீட்டில ரைடு நடந்துச்ச, கோடிக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டுச்ச, தங்க கட்டிகள் எல்லாம் அங்கிருந்து கைப்பற்றினார்களே, அதுல ஓபிஎஸ் அவர்களுக்கு தொடர்பு இல்லையா? அதே போல வருமான வரித்துறை ரைடு எங்க? சேகர் ரெட்டி வீட்டுல, அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் கோடிக்கணக்கான பணம். ஆக அது ஓபிஎஸ்க்கும் கொடுத்திருக்கிறோம் என்று அவருடைய டைரியிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இது உண்மையா இல்லையா? நியூட்ரினோ திட்டத்தை தமிழகத்தில் செயல்படுத்தும் முயற்சிகள் கைவிடப்படும். உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி முல்லை பெரியார் அணை நீர்த்தேக்கத்தை 152 அடியாக உயர்த்தப்படும். முல்லை பெரியார் ஆற்றின் குறுக்கே புதிய அணைகள் கட்டும் முயற்சியை திமுக முழு வேகத்தோடு எதிர்க்கும். ஆதரவு தர வேண்டும். நாடும் நமதே, 40 நமதே.